சங்கீர்த்தனம் முடிகொண்டு நின்றார் பெருமாளையோ. ஓ நமோ நாராயணா, ஓ நமோ நாராயணா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்டு நெஞ்சந்தார் பெருமாளையோ பெருமாளையோ. நாராயணாயனோ பாராயணோ நலம் யாவும் தருகின்ற தேவானிலோ தேவானிலோ. படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீரவேறு வழியில்லையே. திருமலை அடியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீரவேறு வழியில்லையே. துணையானவன் சங்கு சக்கராயுதம் துதிப்பார்க்கு அருள்கின்ற திருவேங்கடம் திருவேங்கடம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவானிலே. சித்திகளித்தோர் முக்தி கொடுத்திட சக்தி படைத்தவரை, சித்திகளித்தோர் முக்தி படைத்திட சக்தி படைத்தவரை, தேவர்கள் மூவரும் யாவரும் வேந்திரும் சேர நினைத்தவரை, தேவர்கள் மூவரும் யாவரும் போட்டி சேர நினைத்தவரை, தத்துவ வேத உரைத்தோர் தாரை நித்தம் அலுமலை நித்தம் அலுமலை, வெளியவர் நோயவன் மாயவன் ஆரோ ஏழுமலை ஏழுமலை. நாராயண நாராயண ஹரி ஓம் நமோ நாராயண. இந்த புவியானது அத்திப்பொழுது உடையது. அதனுடைய வித்துக்கள் அமைந்துள்ளது அண்டங்கள். இந்த அண்டங்கள் ஆயிரத்தெட்டு கூடியது ஒரு புவனம். இப்படி இரண்டாயிரத்து நூற்றி பதினான்கு புவனங்கள் கூடியது ஒரு சாகரம். சாகரமா? சாகரம் என்றால் என்ன? சாகரம் என்றால் கடல் என்று அர்த்தம். இது போன்று ஏழு கடல்கள் கொண்டது ஒரு பதம். பதமா? பதம் என்றால் என்ன? பதம் என்றால் சொல் அல்லது வார்த்தை என்று ஒருவரும். இது போன்று எண்ணூற்று பதினான்கு வார்த்தைகள் கொண்டது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் அடங்கியிருக்கும் ஆயிரத்து இருநூற்றி எழுபத்தி ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்து தொண்ணூத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு அண்டங்களிலும் என்னை அறியாதவர்களே கிடையாது. காரணம், நாரதர் வந்துவிட்டால் அமைதியின்றி கழகத்தின் புழுக்கம் ஆரம்பமாயிற்றுதானே அர்த்தம். இருந்தாலும் என்னுடைய கழகம் உலக நலனுக்காக வலிமைக்கு வழக்கில்லை என்று எளியோர்கள் இணைந்து வரும் சமயம் அதற்கு வழக்குரைத்து எளியோரின் நலன் காண்ட கழகத்தின் விளைவாகும். இது அறிந்த பிறகாகிலும் தேவாதி தேவர் முதல் மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மூவருமே என்னை கண்டால் அஞ்சல் நடுங்குவர். நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்று இவர்களுக்கு தெரியும். இப்படி தினசரி ஒரு கழகமாவது செய்யாவிடில் என்னுடைய சிரசானது ஆயிரத்தி அடிச்சு கூட.
இது எனது தமையின் தக்க கட்ட சாபம். அந்த சாபம் என்னை பற்றிக் கொண்டதால் தான் நான் இன்னும் ஓம் நமோ நாராயண நமோ, ஓம் நமோ நாராயண நமோ, ஹரி ஓம் நமோ நாராயண நமோ என்னும் தாரக மந்திரத்தை என்னுடைய ஜீவ ஆதரவாக கொண்டு வாழ்ந்து வருகின்றேன். இன்று அதிகாலையில் எனது நித்திய கிரமாஷ்டங்கள் விடுத்துவிட்டு அங்கிருந்து நேராக கைலாயம் சென்று அங்கே ஆனந்தமாக தனது பூத கணங்களுடனும் சித்திரமும் வீற்றிருக்கக்கூடிய உமாமகேஸ்வரனை கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதன்பின் ஆயிரத்தி ஒரு காதலப்புள்ள திருப்பாற்கடலில் ஆயிரம் பல மகுடமுடைய ஆதிசேஷன் சயனித்திருக்கின்ற எனது பாட்டனாகிய நாராயணா லட்சுமி சுந்தரை கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதன் பின் சத்தியலோகம் சென்று அங்கே ஆயிரம் இதழ் கொண்ட நீலத்தாமரை அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய தந்தையாக பிரம்மதேவனையும் எனது அன்னை கலைவாணியும் கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதன் பின் இன்று எம்முடைய தொழிலின் காரணமாக இப்புவி உலகின் தந்திசையில் வேள்வி வரை சாரலிலே வந்து கொண்டிருக்கின்றேன். ஆக கதிர்வ உதயமாகி கடந்து விட்டது அழிவுகள கழகம் நடத்துவதற்கொண்டு மறியுறும் விடுவழியே காரணம் மன்னமகருக்கும் வினைகள் தீர வேண்டும் என்றால் அந்த விநாயகர் நினைக்க வேண்டும். ஆணை முகத்தோன் ஐந்து கரத்தோன் அந்த வேழமுகத்து விநாயகர் நினைத்து விட்டால் நடக்க வேண்டிய காரியங்கள் அத்துணையும் நிச்சயம் நிறைவேறும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அந்த கணபதி தொழுதுவிட்டு பிறகு மற்றதை பற்றி யோசிக்கிறார். கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
வேல முகத்தோடும் வேத முகத்தோடும் வேல முகத்தோடும் வேத முகத்தோடும் மரவரை வளர்ந்த கடனாதனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
திருமகளும் உனக்கெங்கு மாப்பிள்ளை போல சிவனோடு கல்யாண தேரோட்ட பாகல்
சிவனோடு கல்யாண தேரோட்டம் பாடல்.
உலகம் யாவும் அது உனது பூமுகத்தின் திலகம் தீட்டியது திருமகனே.
உலகம் யாவும் அது உனது பூமுகத்தை திலகம்
புட்டியது தமிழ் மகளே. சித்து புத்திகளும் சக்தி இருவரும் உனக்காக மனஸ்வரமைந்த
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
நீரில் உள் பாதம் கலைமகள் பட்டாடை எடுத்து பிரம்மாவும் கொடுத்து
பன்னீரில் உன் பாதம் கலைமகள் கழுவ பட்டாடை தனை எடுத்து பிரம்மாவும் கொடுத்த.
புனித பூமழையும் விடிய தேன்மழையும் பொழியும் அதில் இந்த மனமகிழே.
புனித பூமலையில்
பொழியும் பொழியும் அந்த மன மனமகிழே.
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட
கல்யாண மணவாளனே.
வேத முகத்தோடும்
வேத முகத்தோடும்
வேத முகத்தோடும்
வேத முகத்தோடும்
மரவரை வளர்வது
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொள்ள கல்யாண மணவாளனே.
மணவாளனே.
ஆஹா, நன்றி நன்றி. கைதட்டி அந்த இரு உள்ளங்களுக்கு மட்டும் நன்றி நன்றி.